டிசம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை. காத்திருங்கள், ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஏசாயா 30:18. சிலர் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே, இந்த சுருக்கமான ஜெபத்திற்கு பெருக்கமான பதிலை தாரும் என்று சுருக்கமாக ஜெபித்துவிட்டு எழுந்து விடுகிறார்கள். வேறு சிலர் கர்த்தரிடம் அதிகாரத்துடன் சீக்கிரமாய் நன்மை செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறார்கள். ஆனால் இந்த வசனமோ கர்த்தர் உங்களுக்கு இரங்கும்படி காத்திருப்பார், அவர் உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லுகிறது. உங்களுடைய வீட்டில் உங்கள் பிள்ளைகள் பசியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் விரும்பிய உணவை நீங்கள் உடனே சமைக்க ஆரம்பிக்கிறீர்கள். கஷ்டப்பட்டு சமையல் செய்து கொண்டு வருவதற்கு முன்பாக அவர்கள் அவசரப்பட்டு வெளியே போய் உணவு விடுதியில் சாப்பிட்டு விட்டு வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் கர்த்தர் உங்களுக்கு இறங்குவதற்காக காத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் பொறுமையாக காத்திருக்க வேண்டாமா? தாவீது சொல்கிறார், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். சங்கீதம் 40:1. ஒரு அன்பான குடும்பத்தில் திடீரென்று தாயானவள் நோய்வாய்ப்பட்டு மரித்து போனாள். தகப்பனுக்கு தாங்க முடியாத துக்கம். தன் கடைசி மகளிடம் அவள்தான் தன் கவலையையும் துக்கத்தையும் ஆற்ற வேண்டும் என்றும், பள்ளிக்கூடத்திலிருந்து திரும்பி வந்தவுடன் பாடங்களை படித்துவிட்டு பின்னர் தன்னோடு அன்பாக பேசிக் கொண்டிருந்து விட்டுத்தான் படுக்கச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மகளும் தகப்பனுமாக வெளியே உலாவ போவார்கள். அமைதியாய் ஒருவரோடு ஒருவர் அன்பாய் பேசுவார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த மகள் தனக்கு ஒரு முக்கியமான வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டாள். 5 வாரங்கள் கடந்து போனது. அதன் பிறகு அவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து, அப்பா, இந்த 5 வாரம் என்ன செய்தேன் தெரியுமா? உங்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசாக ஸ்வெட்டர் பின்னினேன், பாருங்கள், உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டாள். தகப்பனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. மகளே, அந்த ஸ்வெட்டருக்காக நீ என்னிடம் 5 வாரம் பேசாமல் இருந்து விட்டாயே. ஸ்வெட்டர் முக்கியமல்ல, நீதான் எனக்கு ஆறுதல், நீதான் எனக்கு தேர்தல், நீ எப்பொழுதும் என்னோடே இருக்க வேண்டும் என்று சொன்னார். நாமும் இப்படித்தான் பல உலக காரியங்களில் நேரத்தை செலவிடுகிறோம். கர்த்தருடைய பாதத்தில் போதுமான நேரம் அமருவது இல்லை. அவரோடு மனம் திறந்து பேசுவது இல்லை. அவர் சொல்லுகிற வார்த்தைகளையும் காத்திருந்து கேட்பதில்லை. தேவ பிள்ளைகளே, உலக வாழ்க்கையில் மிக முக்கியமானது கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய முகத்தை தேடுவதாகும். நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது. சங்கீதம் 52:9.